சேலத்தில் இருந்து விஜயவாடாவிற்கு ரயில் மூலம் கடத்த இருந்த பத்தொன்பது புள்ளி ஒன்பது நான்கு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வெள்ளி ஆபரணங்கள் கைப்பற்றப்பட்டது. சேலம் ஜங்சன் ரயில் நிலையத்தில் ஐந்தாவது நடைமேடையில் இன்று மாலை ரயில்வே பாதுகாப்பு படை ஆய்வாளர் அரவிந்த்குமார் தலைமையில் ரயில்வே போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது நடைத்தளத்தில் இரண்டு பெரிய பையுடன் இருந்த நபரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. விசாரணையில் அவர் சேலம் குகைப்பகுதியைச் சேர்ந்த ஜாபர் உசேன் என்பதும், சேலத்திலிருந்து விஜயவாடாவிற்கு சுமார் இருபத்தி எட்டு புள்ளி ஒன்பது கிலோ வெள்ளி ஆபரணங்களை அவர் கொண்டு செல்ல இருந்ததும் தெரிய வந்தது. ஆனால் வெள்ளி ஆபரணங்களை ரயில் நிலையங்களில் கொண்டு செல்வதற்கு உரிய ஆவணங்கள் ஏதும் இல்லாததால் சேலத்திலிருந்து விஜயவாடாவிற்கு வெள்ளி ஆபரணங்கள் எடுத்து செல்வதற்காக ரயில் நிலையத்திற்கு பார்சல் தொகை ஏதும் கட்டாததாலும் ஜாபர் உசேனை கைது செய்த ரயில்வே போலீசார் அவரிடம் இருந்த வெள்ளி ஆபரணங்களை கைப்பற்றி மேல் நடவடிக்கை எடுத்துள்ளனர். பறிமுதல் செய்யப்பட்ட வெள்ளி ஆபரணங்களின் மதிப்பு பத்தொன்பது லட்சத்து தொண்ணூத்தி நான்காயிரத்தி நூறு என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Via Katpadi, Tirupati is arriving on platform number.